வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அப்துல் முக்ஷித். M Hut Sector ஊடாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் AI-னுடைய வரலாற்றின் இரண்டாம் பாகத்தை பார்ப்போம். AI-ன் உண்மையான பிறப்பு எப்போது, எங்கே நடந்தது என்ற கேள்வியை முதலில் விரிவாக ஆராயலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவின் ஒரு சிறிய கல்லூரியில் 10 விஞ்ஞானிகள் குழு ஒரு இடத்தில் சந்தித்தார்கள். இவர்களினுடைய சந்திப்பு எவ்வாறு இருந்தது, இச்சந்திப்பின் நோக்கம் என்னவாக இருந்திருக்கும் என்று தேடி பார்த்தபோது எமது கற்பனைக்கு எட்டாத பல விஷயங்கள் பொக்கிசமாக கிடைத்தன. என்னன்னு சொல்றேன் மக்களே, இயந்திரங்களால் சிந்திக்க முடியுமா என்ற கேள்விக்கு பதில் கண்டுபிடிப்பது. இதை பற்றி யோசிக்கவே ஒரு தனித்துவமான தைரியம் வேணும் மக்களே. எப்பேற்பட்ட கேள்வி! அடுத்தது, நம்ம தலைவன் AI-னுடைய உண்மையான பிறந்த நாள் தான் என்ன? நமக்கு எழும் கேள்வி இது. இந்த 10 விஞ்ஞானிகளின் சந்திப்பினால் ஏற்பட்ட விளைவுதான் என்ன? இந்த கூட்டத்தில் மாபெரும் நிகழ்வுகள் நடந்தன. அதில் ஒன்று, முதல் முறையாக Artificial Intelligence என்ற வார்த்தை இந்த உலகத்தில் பிறந்தது. இதை கண்டுபிடித்தவர் யாராக இருப்பார்னு நீங்க கேட்கறது எனக்கு விளங்குது. அவர்தான் நம்ம ஜான் மக்கார்த்தி. இரண்டாவதாக, அவர்கள் AIக்கு $1 கோடி பட்ஜெட்டாக கோரினார்கள். 1956 $1 கோடி என்பது இப்போ உள்ள கணக்குப்படி 100 கோடி. மூன்றாவதிக, மஷின் மனிதர்களை மிஞ்சுமா என்ற அசாத்தியமான கனவை உண்மையாக்க நினைத்தார்கள் நம்ம விஞ்ஞானிகள். இன்னும் கொஞ்சம் ஆராயலாம் வாங்க. அசாத்திய கனவு மற்றும் உண்மை, இது இரண்டையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்போது ஒரு வினோதமான உண்மையை சொல்றேன். இந்த 10 விஞ்ஞானிகளும் அவர்கள் நினைத்தது போல் எதுவும் நடக்கவில்லை. அவர்கள் 10 வருடங்களில் AI ஆனது நம்ம மனிதனை மிஞ்சிடும் என்று நினைத்தனர். ஆனால் AIக்கு வின்டர் வந்தது. ஏன் இவ்வாறு? கம்ப்யூட்டர்கள் மிகவும் மெதுவாக செயல்பட்டன. எந்த ஒரு தரவும் இல்லை. இருந்த பணம் தீர்ந்துவிட்டது. இதைத்தான் AI விண்டர் என்று அழைக்கிறோம். அடுத்த பாகத்தில் இதை பற்றி பார்க்கலாம். இன்றைய வீடியோவில் இறுதியாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியவைகள் என்ன? AI-னுடைய அதிகாரப்பூர்வ பிறந்த நாள். ஜான் மக்கார்த்தி என்பவர் AI என்ற வார்த்தையை உருவாக்கினார். அவர்களின் கனவுகள் மிகவும் அன்பீட்டபிள் ஆக இருந்தன.
மக்களே, இவற்றை தெரிந்து கொண்டால் நீங்கள் AI-னுடைய வரலாற்றில் 90% பேரை விட நீங்கள் முன்னால் இருக்கிறீர்கள். இப்போது ஒரு ஒன் ஷாக்கிங் உண்மை. 1956-இல் நம் விஞ்ஞானிகள் AI இடம் இருந்து எதிர்பார்த்தது 5 வருடங்களில் மொழிபெயர்ப்பு, 10 வருடங்களில் கணிதத்தில் நோபல் பரிசு. ஆனால் 2025-இல் கூட ரோபோக்கள் காஃபி வடிக்க தடுமாறுகின்றன. இதென்னடா நம்ம விஞ்ஞானிகளுக்கு நேர்ந்த கொடுமை. அடுத்த பாகத்தில் AI எப்படி சாக்குப்போக்கு ஆனது என்று பார்க்கலாம். முக்கியமானதை மறந்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இப்படியான அப்டேட்ஸ் வர ஆல் பட்டனை பண்ணுங்க.